காக்க ஆர்ப்பாட்டம்.
இடதுசாரி கட்சிகளின்
இடதுசாரி கட்சிகளின்
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சாம்சங் தொழிலாளிக்கு எதிராக, சாம்சங் தொழிலாளிக்கு எதிரான, அடக்குமுறை நடவடிக்கை
சாம்சங் தொழிலாளிக்கு எதிராக, சாம்சங் தொழிலாளிக்கு எதிரான முறை நடவடிக்கை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசே, தமிழக அரசே, தொழிலாளர் சட்டங்களை மீறுகின்ற, தொழிலாளர் சட்டங்களை மீறுகின்ற
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தொழிலாளர் சட்டங்களை மீறுகின்ற, தொழிலாளர் சட்டங்களை மீறுகின்ற சாம்சங் நிறுவனம் மீது,
சாம்சங் நிறுவனம் மீது, சாம்சங் நிறுவனம் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சாம்சங் நிறுவனம் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே காவல்துறையை,
தமிழக அரசு காவல்துறையை,
சாம்சங் தொழிலாளர் மீது அடக்குமுறையை ஏவாதே,
சாம்சங் தொழிலாளர் மீது அடக்குமுறையை ஏவாதே,
ஏவாதே, ஏவாதே,
ஏவாதே, ஏவாதே.
போராடும் தொழிலாளி மீது
போராடும் தொழிலாளி மீது அடக்குமுறையை ஏவாதே.
அடக்குமுறையை ஏவாதே, தமிழக அரசே தொழிலாளர் நலத்துறையை,
தமிழக அரசு தொழிலாளர் நலத்துறை,
தமிழக அரசே தொழிலாளர் நலத்துறையை,
தமிழக அரசு தொழிலாளர் நலத்துறை, சாம்சங் தொழிலாளர்களின்
சாம்சங் தொழிலாளர்களின் தொழிற்சங்க பதிவினை
தொழிற்சங்க பதிவினை
உடனடியாக செய்து கொடு,
உடனடியாக செய்து கொடு.
நிலைநாட்டு, நிலைநாட்டு,
நிலைநாட்டு, நிலைநாட்டு.
கூட்டு பேர உரிமையை
கூட்டு பேர உரிமையை
நிலைநாட்டு, நிலைநாட்டு,
நிலைநாட்டு, நிலைநாட்டு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அரசியல் சாசனம் வழங்கிய,
அரசியல் சாசனம் வழங்கிய,
அரசியல் சாசனம் வழங்கிய,
அரசியல் சாசனம் வழங்கிய
கூட்டு பேர உரிமையை பறிக்காதே, பறிக்காதே,
கூட்டு பேர உரிமையை பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசு காவல்துறை,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசு காவல்துறை,
சாம்சங் தொழிலாளர் மீது காவல்துறையின் அடக்குமுறையை
சாம்சங் தொழிலாளர் மீது காவல்துறையின் அடக்குமுறையை
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
தமிழக அரசே முதல்வரே,
தமிழக அரசு முதல்வரே,
தொழிலாளர் சட்டங்களை மீறுகின்ற,
தொழிலாளர் சட்டங்களை மீறுகின்ற,
தொழிலாளர் சட்டங்களை மீறுகின்ற
தொழிலாளர் சட்டங்களை மீறுகின்ற
சாம்சங் நிறுவனத்து மீது, சாம்சங் நிறுவனத்து மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சாம்சங் நிறுவனத்தின் மீது, சாம்சங் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை நடவடிக்கை.
தொழிற்சங்க உரிமையை பாதுகாக்க,
தொழிற்சங்க உரிமையை பாதுகாக்க,
தொழிற்சங்க உரிமையை பாதுகாக்க
தொழிற்சங்க உரிமையை பாதுகாக்க
இடதுசாரி கட்சிகளின்
இடதுசாரி கட்சிகளின்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், சிறக்கட்டும், தமிழக அரசே காவல்துறையே,
வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
சாம்சங் தொழிலாளர் மீது, சாம்சங் தொழிலாளர் மீது.
சாம்சங் தொழிலாளர் மீது, சாம்சங் தொழிலாளர் மீது
அடக்குமுறையை ஏவாதே.
அடக்குமுறையை ஏவாதே.
தொழிற்சங்க தலைவர்களை
தொழிற்சங்க தலைவர்களை
தொழிற்சங்க தலைவர்களை போலீஸை வைத்து மிரட்டாதே.
தொழிற்சங்க தலைவர்களை போலீஸை வைத்து மிரட்டாதே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இடதுசாரி கட்சிகளின்
இடதுசாரி கட்சிகளின்
எச்சரிக்கை, எச்சரிக்கை, சாம்சங் நிர்வாகமே,
எச்சரிக்கை, எச்சரிக்கை. சாம்சங் நிர்வாகமே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
உரிமை கேட்டு போராடும், உரிமை கேட்டு போராடும், சாம்சங் தொழிலாளர்களை பழிவாங்காதே, பழிவாங்காதே, ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
உரிமை கேட்டு போராடும், உரிமை கேட்டு போராடும். சாம்சங் தொழிலாளர்களை பழிவாங்காதே, பழிவாங்காதே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், சாம்சங் தொழிலாளர்களின் போராட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும். சாம்சங் தொழிலாளர்களின் போராட்டம் வெல்லட்டும்.